ரொம்ப டேஸ்டியாக Pineapple rasam செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. முதல்ல கொஞ்சமாக துவரம்பருப்போட லேசாக வெந்தயம் சேர்த்துட்டு அரை தக்காளி போட்டுட்டு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சாச்சுங்க. அது கையில் நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இப்போ இதோட ஒரு பைனாப்பிள் ஸ்லைஸை வந்து ஜூஸ் பண்ணிட்டேன். கொஞ்சமாக புளிக்கரைசல், தேவையான அளவு தண்ணீர், கிட்டத்தட்ட ஒன்றரை டம்ளர் தண்ணீர், மிளகு சீரகத்தூள், அதோட ஒரே ஒரு பூண்டை இடித்து சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு சிவப்பு மிளகாய் கிள்ளி போட்டு தகுந்த அளவு உப்பு, வெல்லம் சிறிதளவு, ஆப்ஷனலுங்க, பருப்பு ரசப்பொடி ஹாஃப் டீஸ்பூன், அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா கொதி வரணும். நல்லா கொதித்த பிறகு கடைசியாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பைனாப்பிள் சேர்த்துட்டு ஒரே ஒரு கொதி வந்ததும் அடுப்பு அணைச்சிடணும். இப்போ இதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை அதெல்லாம் சேர்த்த பிறகு எண்ணெயில் கடுகு தாளித்து பெருங்காயத்தூள் சேர்த்து அதில் சேர்த்தாச்சுங்க. மிக சுவையான Pineapple rasam ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட். இதுக்கு ஃப்ரெஷ் பைனாப்பிள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன்.